என் இனிய தோழிகளுக்கு வணக்கம். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது காளான் பிரியாணி. இது வந்து நாங்கள் செய்யலைங்க, என் தங்கச்சி செய்கிறாங்க. இதுக்கு தேவையான அளவுக்கு வெங்காயம், பச்சை மிளகா, காளான் வந்து இது வந்து அரை கிலோ ஒரு காளான், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, புதினா, கொத்தமல்லி எல்லாம் ரெடியாக இருக்குது. இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ரெடியாக இருக்குது. தக்காளியும் அரைச்சி வச்சுருக்காங்க. இப்போ என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்கலாம். தேவையான அளவுக்கு சன்ஃப்ளவர் ஆயில் ஊற்றிக்கிறாங்க. அப்புறம் அது இப்போது நெய் வந்து அது ஒரு ரெண்டு டீஸ்பூன் விட்டுக்கிறாங்க. இப்போ நம்ம இன்றைக்கி வந்து குக்கரில் தாங்க. இப்போது நமக்கு இதில் தேவையான அளவுக்கு பிரியாணி இலை, பட்டை, அன்னாச்சி பூ எல்லாம் போட்டிருக்காங்க. ஒரு ஸ்பூன் சோம்பு போட்டுக்கிறாங்க. இப்போது நம்ம நறுக்கி வச்ச வெங்காயத்தை சேர்த்துக்கிறாங்க. பச்சை மிளகாயும் போட்டு இப்போ வெங்காயம் செவக்கா வதங்கட்டும். இப்போது பிரியாணிக்கு தேவையான இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறாங்க. இப்போ நல்லா இஞ்சி பூண்டு வதங்குற ஸ்மெல் வந்து நல்லா வந்துருச்சு. இப்போது அரைச்சி வச்சிருக்க தக்காளி விழுதை வந்து சேர்க்க போகிறாங்க. தேவையான அளவுக்கு தக்காளி சேர்த்துட்டாங்க. ஏன் வந்து தக்காளி வந்து விழுது அரைச்சிக்கிறோம் அப்படின்னா, இப்போ இருக்க தக்காளிலாம் கல் மாதிரி இருக்குங்க. நாட்டு தக்காளியே கிடைக்கிறது இல்லை. அதுக்காக மிக்சியில் அரைச்சிக்கிறாங்க. இப்போது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, தக்காளி, வெங்காயம், தக்காளி எல்லாமே வதங்கிருச்சு. இப்போ நம்ம வந்து காளான் சேர்த்துக்கலாம். இப்போ காளான் நல்லா வதங்கட்டும். தேவையான அளவு உப்பு போட்டாச்சு.
நல்லா வதங்கி வரட்டும். இப்போ நம்ம வந்து மசாலா சேர்த்துக்கலாம். போதுங்க.
ஃபுல்லாக தான் போட்டோம். என்ன மசாலா?
ஆச்சி பிரியாணி மசாலா பத்து ரூபா பாக்கெட் ஒன்று சேர்த்துருக்காங்க. இப்போ இதை நல்லா எண்ணெய் காளான்லேருந்து வேறு தண்ணி நிறையா வெளியேறுங்க. ஸோ அந்த தண்ணிலாம் வத்துற அளவுக்கு இது நல்லா வதங்கட்டும். புதினா கொத்தமல்லியை சேர்க்குறாங்க, புதினா சேர்த்துருக்காங்க. பிரியாணிக்கு தேவையான கொத்தமல்லி புதினா எல்லாமே சேர்த்தாச்சுங்க. இது நல்லா வந் வதங்கி வரட்டும். தயிர் சேர்த்துக்கிறாங்க. ம் நல்லா கிண்டி விட்டுருக்காங்க. ம் இப்போ வந்து இது நல்லா வதங்கிருச்சு.
லெமனு உமாக்கா லெமனு.
இது அரிசியை கழுவி அப்படியே அளந்து வச்சுருக்காங்கங்க. தண்ணியும் அந்த இது அந்த அளந்து வச்சுருக்காங்க. இதை இப்போ நம்ம போடுறோம். ஒன்றரை படி அரிசி இது.
படிச்சுட்டு வந்துடுறேன்.
ம் இது வந்து நம்ம நார்மல் பொன்னி அரிசியில் தாங்க செய்கிறோம் பிரியாணி. இப்போ இது வந்து ஒன்றரை படி அரிசிக்கு மூணு கப் தண்ணி ஊற்றணும். இது வந்து ஒன் is to two ரேஷியோவில் தான் இன்றைக்கி ஊற்றணும். இப்போ நம்ம ஏற்கனவே அப்போது ஒன் is to two ரேஷியோவில் ஊற்றும் போது இப்போ நம்மளுக்கு ஏற்கனவே இந்த த தக்காளி அரைச்சி போட்டது, தயிர், காளான்லேருந்து வெளியேறின தண்ணி அதுவே இவ்வளோ இருக்குது. ஸோ நம்ம வந்து ரெண்டு டம்ளர் மட்டும் தண்ணி ஊற்றிக்கிட்டா போதும். ரெண்டு படி கணக்குக்கு எவ்வளவோ அதுபடி தண்ணி ஊற்றிக்கிட்டா போதும். தே தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டோம். இப்போ ஹாஃப் லெமன் வந்து புளிஞ்சு விட்டுக்கலாம்.
வெங்காயம் இறக்கிட்டியா முருங்கையா?
இது வந்து ஒன் பாட் பிரியாணிங்க. இதுக்கு நம்ம தம் வைக்கணும் அதெல்லாம் அவசியமே இல்லை. உதிரி உதிரியான பிரியாணி வந்து இன்னும் நம்மளுக்கு கால் மணி நேரத்தில் ரெடி ஆயிரும்.
நல்லா இருந்துச்சு அன்னைக்கு.
இப்போ நம்ம வந்து மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு கால் மணி நேரம் கழித்து பிரியாணி எப்படி இருக்குன்றதை காட்டுறோம். எப்படி ரெடியாக இருக்குன்னு பார்க்கலாம். பொன்னி அரிசிலையும் நல்லா சூப்பர் பிரியாணி ரெடியாக இருக்குது. வாங்க சாப்பிடலாம்.